சந்தை வீதி, பட்டிருப்பு, களுவாஞ்சிக்குடி எனும் முகவரியில் உங்களின் தேவை நாடி சேவை வழங்குகின்றார்கள் Mahesh medical pharmacy and grocery.
Minnal twenty four நேர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மீண்டும் ஒரு சிறப்பான நேர்காணல்ல உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி. அதிலும் குறிப்பாக இந்த எங்களுடைய படைப்புத்துறை சார்ந்தவர்கள், எங்களுடைய கலைஞர்கள், நம்மவர்கள், திரைத்துறை, கலைத்துறை என்று பலதரப்பட்டவர்களை நாங்கள் எங்களுடைய நேர்காணல் ஊடாக இணைத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த வாரம் நாங்கள் இணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒருத்தர் ஒருத்தர் என்றதை விட ரெண்டு பேர். குறிப்பா வந்து இப்போது மட்டக்களப்பிலே ஒரு குறுந்திரைப்படம் திடம் என்கின்ற குறுந்திரைப்படம் வெளியாகி தென்னிந்திய சினிமாவினுடைய திரைப்பட நடிகராக இருக்கக்கூடிய நாசர், குறிப்பாக அவர் தென்னிந்திய சினிமா துறையிலே ஒரு பிரபல்யம் பெற்ற ஒரு மா கலைஞர், அவருடைய ஆசீர்வாதத்தோடு வாழ்த்துக்களோடு வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு திரைப்படம் தான் திடம் திரைப்படம். அந்த திரைப்படத்தினுடைய இயக்குனர் விவிக்தன் முரளிதரன், அதுபோன்று அந்த திரைப்படத்திலே குறிப்பாக க பணியாற்றி இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான நடிகர் இயக்குனர் சரோனித் பிரேம்குமார், இரண்டு பேரையும் நாங்கள் இன்றைய தினம் எங்களுடைய சிறப்பான நேர்காணல்ல இணைத்துக் கொண்டிருக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி. வணக்கம் இருவருக்கும். எனவே சிறப்பான ஒரு நேர்காணலாக இன்றைய நேர்காணலும் அமைய போகின்றது. குறிப்பாக இந்த இரண்டு பேரை பொறுத்தவரையிலும் இரண்டு பேருமே திரைத்துறையிலே வந்து மிகுந்த பரிச்சயமானவர்கள். இதற்கு முன்னரும் தங்களுடைய படைப்புகளை மட்டக்களப்பிலே வெளிப்படுத்தி இருந்தவர்கள். குறிப்பாக விவிக்தனை பொறுத்தவரைக்கும் இதற்கு முன்னர் ஒரு திரைப்படத்திலே நடிகராகவும் அறிமுகமாக இருந்தவர். எனவே இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியிலே அவர்களை இணைத்துக் கொண்டு பயணிக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி. விவிக்தன் முரளிதரன் குறிப்பாக வந்து இந்த திடம் திரைப்படம் என்கின்ற ஒரு திரைப்படம், இந்த திரைப்படத்தை பொறுத்தவரையிலே இப்போது ஒரு நல்ல கதையம்சத்தோடு வெளியாகி இருக்கக்கூடிய மட்டக்களப்பினுடைய ஒரு நல்ல திரைப்படமாக அமைந்திருக்கின்றது. நானும் பார்த்திருந்தேன். ஒரு நல்ல கதைக்களத்தை கொண்டு உருவாகி இருக்கிறது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் எப்படியான ஒரு ஒரு எண்ணம் இந்த திரைக்கதையை உருவாக்கும் போது உங்களுக்கு இருந்தது?
ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் thanks சொல்லிக்கொண்டு விரும்புகிறது ரெண்டு மூணு பேருக்கு. முதலாவது செரி என்ற ஒரு ஆர்கனைசேஷன், அதில் ஒரு ப்ரொஜெக்டாக தான் நாங்கள் இந்த இந்த படத்தை நாங்கள் ஷூட் பண்ணியிருந்தோம். இதுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. செரி, ட்ரீம் ஸ்பேஸ், அதோட எம்சிசி மீடியா கிளப், இந்த மூன்று இருக்குங்க. செகண்ட், இந்த படத்தில் கதை அண்ட் அந்த மை மைய கருத்து, இந்த ரெண்டையும் நாங்கள் பா நோக்கக்குள்ளே உண்மையை சொல்லணுமெண்டா இந்த கதையும் திரைக்கதையும் நான் தான் எழுதினான். அதே நேரத்தில் இந்த கதை திரைக்கதை உண்மை கதையை தழுவி எழுதப்பட்டது. அதே நேரத்தில் எங்களுக்கு அவங்க தந்திருந்த கன்செப்ட், அதாவது நீங்கள் எதை படமாக்கணும்னு சொன்னீங்கன்னா ஆல்டர்னேட்டிவ் கேர், அதாவது அம்மா அப்பா இல்லாத பிள்ளைகள் எப்படி வளர்க்குற, அப்படி தான் படத்தில் கதை அவங்க தந்திருந்த கருப்பு. ஆனால் நாங்கள் படமாக்கியிருந்தது அதில் கொஞ்சம் வேரியண்ட்டான பாட்டு. அதாவது எப்படின்னா ரெண்டு விஷயம் இருக்குது இதில். ஒன்று அம்மா இல்லாத பிள்ளைகள், அப்பா இல்லாத பிள்ளைகள், அம்மாவும் அப்பாவும் இல்லாத பிள்ளைகள். இதில் நாம் பாக் பார்க்க போனோம்னா அம்மா இல்லாத பிள்ளைகள் அப்பாவோட இருந்து வளரும், அப்பா இல்லாத பிள்ளைகள் அம்மாவோட இருந்து வளரும். ஆனால் அம்மா அப்பாவும் இல்லாத பிள்ளைகளுக்கும் ஒரு வழி இருக்குது. என்ன வழி என்றால் ஆல்டர்னேட்டிவ் கேர்ன்னு விட்டு இதில் ஹாஸ்டலில் சேர்ப்பாங்க அப்படி இப்படி. ஆனால் இது இருந்தும் அப்பா இல்லாமல் அம்மா கஷ்டப்பட்டு வளர்க்குற ஒரு பிள்ளைகளோட கதையை தான் நாங்கள் கதையாக எடுத்துருக்கோம். அதே நேரத்தில் அந்த அம்மா கூட இருக்கலாட்டி அந்த பிள்ளை மனதி ரீதியாக அவ்வளோ பாதிப்படையும். மற்றபடி இப்போ இப்போ உரிமையோட இப்போ என்ன எடுத்தீங்கன்னா இப்போ உரிமையோட ஒரு பார்த்து கொடுத்தல் இப்போ பார்த்து கொள்றதுக்கு ஒருத்தர் இல்லை.
ம் பார்த்துக்கொள்றதுக்கு ஒருத்தர் இல்லை,
இப்போ நான்லாம் உரிமையாக மாங்கள்ட்ட போயிட்டு சாமான இதெல்லாம் கேட்டு வாங்குவேன்.
ம்
ஆனால் இப்போ அந்த சுச்சுவேஷன், அந்த கதையில சுச்சுவேஷனில் அந்த பிள்ளை எப்படி தன்னை அம்மா இல்லாமல் மேனேஜ் பண்ணுறன்ற அந்த கதை, அதை அந்த தாய் புரிஞ்சு கொண்டு பிள்ளையோட இருந்து கடைசியில் பிள்ளை ஒரு நல்ல நிலைக்கு வர்றது தான் இந்த படம். ஸோ நாங்கள் இதில் சொல்ல வந்த வேயும் நொன்லீனியர் முறையில் அந்த படத்தில் கதை போகும். இதுதான் அந்த படத்தில் ஸ்டோரி லைனும் மைய கருத்து.
நிச்சயமா இதுல வந்து ஒரு நல்ல கதை அம்சத்தை கொடுத்திருந்தீங்க. கதை அம்சத்துல குறிப்பாக வந்து தாய் தகப்பன் கட்டாயம் ஒருத்தர் ஒரு பிள்ளை வளர்க்கின்ற போது அவரோட கட்டாயம் பக்கத்துல இருக்கணும் என்ற ஒரு கன்செப்ட் வந்து நல்ல ஒரு கன்செப்டா இருந்தது. இந்த திரைக்கதையை உருவாக்குகின்ற போது குறிப்பாக உண்மையிலேயே யதார்த்தபூர்வமாக ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டது என்று சொல்லியிருக்கீங்க. இதுல இருக்கிற விஷயம் குறிப்பாக எப்படி தோணிச்சு இந்த கதையைத்தான் நீங்க கொடுக்கணும் என்ற ஒரு சிந்தனை எப்படி வந்தது உங்களுக்கு?
ஓகே, ஸோ இதை பற்றி நான் சொல்ல வர்றேன்னா, இப்போ எங்களோட அப்பா எங்களோட அப்பாவுக்கு அம்மா இருக்கு, ஆனால் அப்பா இல்லை. ஸோ இந்த கதையில ஸ்டோரி லைனே அவர் தான். நான் எப்படி வச்சுட்டாண்டா இப்போ ஃபஸ்ட்டாக எடுத்தோன்னே இதைத்தான் படமாக்கணும்னு யோசிக்கல. ஸோ இதுலேருந்து ஒரு பாட்டு எடுத்து அப்பா அவங்க ஸ்டோரியிலேருந்து ஒரு பாட்டை எடுத்து செய்வோன்ற என்ன பிளான்.
ம் ம் ம்
இப்போ அவர் மையமாக வச்சு தான் இந்த கதையை எழுதினது. அண்ட்ல இப்போ அம்மா வெளிநாடு போயிட்டா, அப்போ பிள்ளைய இன்னொரு ஆளோட விட்டுட்டு போய்த்தான் வளர்த்த. ஸோ அதைத்தான் நான் படமாக்கியிருக்கேன். அதே நேரத்தில் இப்போ அந்த பிள்ளை பிள்ளைக்கு அம்மா இல்லாட்டி மற்றவங்கள்ட்ட ஒரு தாழ்வு மனப்பான்மை வரும், இப்போ கேட்க இல்லாத மாதிரி உரிமையோட கேட்க இல்லாத மனப்பான்மை வரும். ஸோ அதை படமாக்கணும் தான் இது அப்படி எடுத்து.
ஓகே, நல்ல ஒரு கதை அம்சத்தை கொடுத்துருக்கீங்க. எங்கட சரோனின் ஓகே பேசலாம் அவருடைய. குறிப்பாக இந்த திரைப்படத்தை பொறுத்தவரையிலே நான் நினைக்கிறேன் நீங்க வந்து எங்கட கூட்டாளி திரைப்படத்தினுடைய உதவி இயக்குனர். அப்ப இந்த திரைப்படம் வந்து நீங்க இயக்குனராக இல்லாமல் நடிகராகவும் களமிறங்கி இருக்கிறீங்க. இப்ப இந்த திரைப்படத்துல எப்படியான ஒரு அனுபவம் உங்களுக்கு கிடைச்சது?
இப்போ இது வந்து விவிக்தன் சொன்ன மாதிரி தான் இந்த டிஜிட்டல் ஸ்டோரி டெல்லிங் காம்படிஷனுக்காக வந்து நாங்கள் வந்து போனோம். நாங்கள் ட்ரீம் ஸ்பேஸுக்கு போனோம். நாங்கள் ஃபஸ்ட்டாக வந்து நானும் இந்த படத்துக்கு மியூசிக் பண்ண அல்ரின் எங்களோட படிக்கிறவரான் அவர் தான் டீமாக இருந்தாங்க. விவிக்தன் வந்து தனியாக ஃபில்ம் எடுக்க தான் வந்தார். அங்கே அதை போனப்போ வந்து நான் விவிக்தனோட இன்ட்ரடியூஸ் ஆகி பிறகு தான் நாங்கள் மூணு பேருமே சேர்ந்து பண்ணோம்ட்டு முடிவு பண்ணி அப்போ கதை எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி இடத்துல பண்ணாங்க.
ஓகே,
ஃபஸ்ட்டாக வேறு ஒரு கதை இருந்தது. அதில் அதை வந்து அவங்க கொடுத்த டைமுக்குள்ளே எடுக்கணும்னால கொஞ்சம் பெரிய இதாக இருந்தனால வந்து எங்களுக்கு கஷ்டம். அதனால வந்து தான் வந்து விவிக்தன் இந்த கதை உள்ளே கொண்டு வந்தவர். அப்போ நடிக்கிறனாண்டே எனக்கு அன்றைக்கு ஷூட்டிங்ஸ் பண்ணுற அன்றைக்கு வரைக்கும் எனக்கு உண்மையாக தெரியும். நான் வந்து அவருக்கு அசிஸ்டன்ட் டிரெக்டராக தான் இருந்தேன். நான் ஆக்டர்ஸ் எல்லாம் இது பண்ணி அப்போ ஹெல்ப் பண்ணி தான் இருந்தேன். நான் அன்றைக்கு வந்தானே இவர் சொல்கிறாரு நடிக்கணும் அவன்ட்டு. எனக்கு எனக்கு நடிப்பு வராதுன்னா சொன்னான், கேட்கல. அவர் நடிக்க வச்சவர். அப்போ வந்து அப்படிதான் அதில் அப்படிதான் எனக்கு நடித்ததில் நான் அவ்வளோ நடிக்க சொன்னவர் அவர், அதுக்காக நடித்தேன் நான்.
ஸ்டார்டிங்
அப்புறம் அதுவும் வந்து அதில் வர ஒரு சீன் மட்டும்தான் என்ன அங்கே ஷூட்டிங் ஸ்பாட்டில் வச்சு இவருக்கு அந்த வச்சு நடித்தேன். இன்னொரு சீன் வந்து நான் நான் ரெண்டு வீட்டில் இருந்து நடித்து எடுத்து அனுப்பி அப்படி இல்லாமல் பண்ணியிருக்கேன்.
வித்தியாசமான ஒரு அனுபவம் தான்.
ஓ அப்படி
பிறகு எப்படி அதை எல்லாம் ஜாயின் பண்ணி எடிட் பண்ணி ஒரு மாதிரியா சேர்த்தெடுத்தீங்க?
எடிட் எல்லாமே அவர் அவரான இந்த படத்தில் அவர் பிதாம அவராக இல்லாமல் எடிட்டிங், டிரெக்ஷன், ஸ்க்ரீன் எல்லாம் அவரா நல்லா ஆல்ரவுண்டர்.
பிதாமகன் எல்லாமே எல்லாம் ஆல்ரவுண்டரா அடிச்சிருந்தேன். சரி, இப்ப இதுல வந்து குறிப்பாக விவிக்தனை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு வித்தியாசமான கதைக்களத்தை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறீங்க. விவிக்தன் வந்து ஒரு வித்தியாசமான கதைக்களத்தை இந்த திரைப்படத்திலே கொண்டு வந்திருக்கிறீங்க. அதுபோல ஆல்ரவுண்டரா வந்து இந்த திரைப்படத்துல உங்களுடைய பங்கு இருந்திருக்கு. ஆனாலும் கூட இப்ப இதுல பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த திரைப்படத்துல நடித்த நடிகர்கள் குறிப்பாக ஆதி திரு, அந்த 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 பழைய நினைவுகளை மீட்டி பார்க்கிற ஒருத்தர், ஒரு பிரபலமான நடிகர் மட்டக்களப்பில். அது என்ன பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இன்னும் ஒரு ஆள் உங்களுடைய அம்மா, உங்களுடைய அம்மா, அவங்களும் வந்து அந்த திரைப்படத்துல நடிச்சிருந்தாங்க. அவங்களும் ஒரு சிறப்பான நடிகை. அதே நேரத்தில் எங்களோட பாரதி கென்னடி மேடம். அப்போ இப்படியான ஒரு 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 எப்படி சொல்றது, ஒரு ஒரு வளர்ந்த ஒரு ஒரு பண்பட்ட ஆட்களை வச்சு ஒரு சின்ன ஆளாக இருந்தாலும் நீங்கள் மேனேஜ் பண்ணியிருக்கிறீங்க. எப்படி இது சாத்தியமானது? அம்மான்றதால நம்ம சொன்னா கேட்பாங்க அப்படின்ற ஒரு நினைப்பா, அல்லது இதை செய்யலாம் என்ற ஒரு தைரியம் இருந்துச்சா?
இது உண்மையாக ஒரு நல்ல கேள்வி. இப்போ ஒரு டைரக்டரை பொறுத்தவரையில் டைரக்டர்ன்றவர் அம்மா அது பார்க்க மாட்டாங்க, கேரக்டர் தான் எங்களுக்கு முக்கியம். இப்போ உண்மையை சொல்லணுமெண்டா இப்போ அந்த இடத்துல அவ ஒரு வேலைக்கார கேரக்டரில் நடிக்கணுமெண்டா அந்த வேஷம் தான் போட்டாகணும். இப்போ அம்மா தானே வேலைக்கார வேஷம் போடல அப்படின்னு இல்லை, எங்களுக்கு கேரக்டர். இப்போ அது படம் தானே.
ம்
அந்த காலத்தில் உண்மையாக ஒரு ஒரு நான் நான் இப்போ ஒரு டேரக்டராகவும் அம்மா நடிக்க வந்தாங்கன்னா இப்போ அவங்கள கேரக்டர் எடுத்து அவங்க பெஸ்ட்டாக பண்ணுவாங்க. இப்போ அதே நேரத்தில் நீங்கள் இருந்தீங்க ஆதிடிரோ அந்த அண்ணாலாம் உண்மையாக ஒரு டேக்லேயே முடிச்சிட்டார். நாங்கள் ஷூட் பண்ணது ஃபோனில் தான், ஒரு டேக்லேயே முடிச்சிட்டார். அவரெல்லாம் இந்த பிரபல நடிகர், முன்னாள் அனுபவம் அப்படி.
ம்
ஆனால் நல்லா நடித்திருந்தாங்க. உண்மையாக பாரதி ஆண்டி உண்மையாக நல்ல நடிகை, நல்லா நடித்திருந்தாங்க. மற்ற ஷரோனி துண்மையாக நல்லா நடிச்சிருந்தார்.
ஷரோனித். ஓகே, உங்களோட அந்த சின்ன பையன் அவர்
பிறகு ஆ சின்ன படி அவங்க அவங்களுக்கு இது உண்மையாக ஒரு முதலாவது அனுபவம் தான், நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்.
நல்ல எக்ஸ்பீரியன்ஸ், நல்ல ஒரு அனுபவம்.
சக்சன், அதுக்கு பிறகு ரொட்மன், ரெண்டு பேரும் தான் அந்த படத்தில் நடிச்சிருந்தவங்க.
ஓகே,
அதில் ரொட்மனுக்கு இது இரண்டாவது படம், சக்சனுக்கு முதலாவது படம். உண்மையாக
இவங்களை எப்படி கையாண்டு கொண்டீங்க? ஆட்கள் சின்ன ஆட்கள் தான் இருந்தாலும் அது ஒரு சிரமமா இருக்கு இல்லையா?
கையாண்டு ஓ உண்மையாக சொல்லணும்டா சின்னாக்களோட படம் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதே நேரத்தில் நான் இவங்க சொல் பேச்சு கேட்டு நல்லா நடிச்சிருந்தாங்க உண்மையாக. அதாவது இப்போ ரெண்டு மூணு இடங்களில் பிளவிட்டு இருந்தாலும் ஆனால் அந்த நடிக்காம விடல, நல்ல ஒரு ஆக்ஷன் போட்டு நல்லா நடிச்சிருந்தாங்க உண்மையாக. நல்ல நடிப்பு அவங்களோட. அடுத்தது கதை டப்பிங் எல்லாம் செஞ்சுருந்தாங்க.
ம்
அதே நேரத்தில் சக்சன் சொல்லணுமெண்டா இப்போ சொல்லணும்டா படத்தில் நடிக்கிற எல்லாருக்குமே அந்த களத்தில் பேசுனது திருப்பி டப்பிங்கில் பேச வருமான்னு கேட்டால் வராது.
ம் ம்
எனக்கே அது சில வழியில் வரல. ஏண்டா இப்போ நாம் அங்கே கதைக்கிறோண்டா இருக்கு, இங்கே கதைக்கிறோண்டா. நான் சக்சனை குறிப்பான்ல அங்கே எப்படி கதைச்சானோ அதே மாடுலேஷன்லேயே டப்பிங்லேயும் கதைச்சான். இது உண்மையாக பாராட்ட வேண்டிய விஷயம் ஒன்று. இப்போ நான் நான் தான் டப்பிங் செஞ்சேன்.
ம்
நான் டப்பிங்க்குரிய எடிட்டிங் பண்ணக்குள்ள டப்பிங் செஞ்சேன் எங்களோட வீட்டை அடுத்தது. அந்த நேரத்தில் அவன் நல்லா கதைச்சிருந்தான் உண்மையாக. அது மாதிரி தான் ரொட்மனும் நல்லா கதைச்சிருந்தான். அப்புறம் நானே டவுட் பட்டு முதலாவது படமாக இவங்களுக்கு அந்த அளவுக்கு அவங்க நல்லா நடிச்சிருந்தாங்க.
இல்லை, குறிப்பாக குறிப்பாக இந்த திரைப்படத்தை பொறுத்தவரையிலே பல விடயங்கள் தாக்கம் செலுத்தியிருந்தது. அதே நேரத்திலே இந்த திரைப்படத்திலே இசை ஒரு ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த இசை வந்து யாரு இந்த திரைப்படத்தை பொறுத்தவரையில்?
ஓ இதுக்குரிய இசை வடிவமைத்தவர் வந்துட்டு அல்ரின்.
ஓகே,
அவர் அவர் என்னென்னா இது எங்களுக்கு தந்திருந்த டைமும் கொஞ்சம் குறைய, ஆனால் இதோடு நாங்கள் இன்னும் கொஞ்சம் பெட்டராக நாங்கள் ட்ரை பண்ணியிருக்கலாம், செய்திருக்கலாம்.
செய்திருக்கலாம்.
ஆனால் எங்களுக்கு தந்த டைம் குறையன்றபடியாக நான் அப்போ ஒரு நைட் தான் அவர்கிட்ட கேட்டு நான் இப்படி இந்த படத்துக்கு ஒரு இசையை ஒன்று வடிவமைச்சு தாங்க, டைம் காணாண்டு. ஆனால் அவர் ஒரு பெஸ்ட்டான ஒரு இசையை வடிவமைச்சு தந்தார். ஸோ அந்த கிரெடிட்ஸ் அவருக்கு தான். அவர் தான் வேண்டிக்கு அவர் வரல எங்களுக்கு, அவர் கொழும்புல இருக்கே, வரல, கொழும்பு ராயல் காலேஜில் படிச்சு.
ஓகே, இந்த கதைக்களம் ஒரு அழகான கதைக்களம். ஒரு வீட்டில் நடக்கக்கூடிய சம்பவங்கள், தன்னுடைய பிள்ளையும் அடுத்த அடுத்த வர்ற பிள்ளையும் எப்படி பார்க்கப்படுகின்றது என்கின்ற ஒரு விஷயத்தை வந்து மிக அழகா மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு பிறகு அந்த அம்மா அதை எப்படி உணர்ந்து கொள்றாங்க, ஒரு யதார்த்த பூர்வமான கதை. இன்றைய சமூகத்திலே வெளிநாடு நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய பல குடும்பங்களிலே எதிர்நோக்கக்கூடிய யதார்த்த பூர்வமான ஒரு கதையை மிக அழகாக அப்படி மனதுல வந்து ஒட்டி கொள்ற மாதிரியான ஒரு விதத்துல இந்த கதையை சொல்லியிருந்தீங்க. குறிப்பாக உங்களை பொறுத்தவரையிலே நீங்களும் அதிகமான படங்களை பார்த்திருப்பீங்க, இயக்குனராகவும் அறிமுகமாயிருக்கிறீங்க, அதை தாண்டி இப்போது திரையிலே நடிகராக வந்திருக்கிறீங்க. இந்த திரைக்கதையிலே தோன்ற அந்த சந்தர்ப்பங்களை வந்து எப்படியாக ஒரு ஒரு மனசுல இந்த இந்த கதையை படத்தை நீங்க பார்த்து முடிக்கக்குள்ள எப்படி ஃபீல் பண்ணீங்க?
எனக்கு புது அனுபவம் வந்து இப்போ நடிக்க அப்படி எனக்கு தெரியாது. இவரான் நல்லா நடிச்சான்னு சொல்லி என்னை இது பண்ணி வச்சிருக்காரு அவரான். இப்போ வந்து உண்மையாகவே சந்தோஷம். அது இப்போ வந்து எங்களுக்கு ஒரு அவார்டிங் செரமனிலாம் வந்து நடந்தது. இப்போ எல்லா அங்கே ஷார்ட் ஃபிலிம் க்ரியேட்டர்ஸ் எங்களோட காம்படிஷனுக்கு வந்தவங்களோட ஷார்ட் ஃபிலிமும் எங்களோட ஷார்ட் ஃபிலிம் வந்து ஜட்ஜஸுக்கு வந்து அவடத்துல ஸ்க்ரீன் பண்ணி இது பண்ணி இப்போ எங்களை ஒவ்வொரு செகண்டுமே வந்து திக் திக்குன்னு அந்த இப்போ இன்னொரு நல்ல ஷார்ட் ஃபிலிம் வந்தோடனே பயம் வந்துடும், என்ன நடக்க போகுதுன்ற மாதிரி.
பண்ணி
உண்மையாகவே நான் நல்ல இவன் இவன்லாம் வந்து ஃபுல் டென்ஷனில், அப்படி டென்ஷன் இல்லாத ஒரு ஹைப்பில் இருந்து நாங்கள் என்ன நடக்க போதோண்டு அவங்களும் இழுத்துட்டு இழுத்துட்டு போகிறாங்க ஜட்ஜஸை கைக்கு அங்கே எங்களுக்கு எப்போ ரிசல்ட்ஸ் வரணும் தெரியும் அப்படி இருந்து.
ஓகே.
அப்புறம் வின் பண்ணணும் உண்மையாக சொல்கிறேன்னா வந்து ஒரு பெரிய ஒரு மொமெண்ட். இப்போ நாங்கள் வந்து இப்போ மினி ஸ்டுடியோஸ் என்ன வந்து எங்களோட டீம் எங்கள் டீம்
ஆ ஆ ஆ ஆ மினி ஸ்டுடியோஸ் தான் தயாரிப்பு. ஓகே. அது உண்மையாகவே யாரு?
நாங்கள் அங்கே
நீங்க ரெண்டு பேருமே சேர்ந்தது தான்?
நான் நான் ஃபஸ்ட்டாக இது பண்ணி நான் நான் நானும் மெல்ட்ரின் தான் ஃபஸ்ட்லேருந்தே இது பண்ணி அப்புறம் வந்து நான் பண்ண ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறேன், அப்புறம் ஆல்ரெடி மியூசிக் பண்ணுவான், நாங்கள் டிஸ்கஸ் பண்ணோம் கதை.
நீங்க சேர்ந்தது. ஓகே ஓகே.
அப்புறம் விவிக்தன் இந்த படத்தில் விவிக்தன் ஜாயின் ஆகி இப்போ விவிக்தன் மினி ஸ்டுடியோஸ் அவர் உள்ளமும் உயிரும் ஆயிடுச்சு இப்போ அவர். அப்போ
ஷோர்ட்டா சொல்லிட்டீங்க. சரி. ஆ
அப்போ இப்படி நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் எங்க எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஆதரன் மியூசிக் பண்ணுவார் அவர். நிறைய பேர் அஜய் இருக்காங்க. இப்படி நிறைய சின்ன சின்ன ஆட்கள் இருக்காங்க. அதே போல் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ சோல் ஒன் ஒரு யூடியூப்ல சீரீஸ் மாதிரி பண்ணவங்க, அது வந்து சயின்ஸ் ஃபிக்ஷன் சீரீஸ் வந்து ஓ இப்போ நாலு எபிசோட் வந்து முடிச்சு இப்போ ஃபுல்லாக அனுப்பி இது பண்ணிட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ போயிட்டு இருக்கா இப்போ? ஓகே, கண்டிப்பா கண்டிப்பா
கட்டாயம் பாருங்கள் நீங்கள். நீங்கள் எங்களை கூப்பிடுமே அவங்கள கட்டாயம் கூப்பிடும். என்ன வந்து சரியான அந்த எடிட்டிங் சினிமாட்டோகிராஃபிலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து அப்படி மீந்துரும், அப்படி பக்கா இருக்கும்.
கூப்பிடணும். ஆ பக்காவா பர்ஃபெக்ட். ஆ
அப்போ அப்படி நிறைய பேர் இருக்காங்க. அவங்க அவங்களோடலாம் இப்போ படம் படம் மட்டும் ஆசையாக இருக்கா, அவங்களும் கிட்டத்தட்ட பண்ணலாம் வேண்டாம் மாதிரி இருக்கு.
ஓகே, சந்தோஷம். ஆ
ஓ அப்போ இது வந்து இந்த படம் அப்படின்னா வந்து இப்போ இந்த மினி ஸ்டுடியோஸ் அந்த இதுக்கு வந்து ஒரு ஃபர்ஸ்ட் அவார்ட். இப்போ நாங்கள் அவார்ட் ஓ ஓ நிறைய நாங்கள் நிறைய பண்ணி யூடியூப்ல நான் ஆல்ரெடிலாம் சின்ன சின்ன இதுகள் அனிமேஷன் எல்லாம் பண்ணி அது நிறைய பேர் தெரியா.
ஆ ஆ ஆ இவ்வளவு தூரம் ப பட்ட கஷ்டங்களுக்கு கிடைச்ச முதல் விருது. ஓகே,
அதனால வந்து இப்போ ஒரு அஞ்சு வருஷம் இது பண்ணுறதுக்கெல்லாம் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் அவார்ட் மாதிரி சரியான ஒரு பெருமையான ஒரு ஒரு நல்ல கதையை பண்ணதில் வந்து ஓ நிறைய இப்போ இந்த யூடியூப்ல ரிலீஸ் பண்ணவர் நிறைய பேர் உண்மையாக பாராட்டுவாங்க.
அங்கீகாரத்தோட கிடைச்சிருக்கு. சந்தோஷம்.
இப்போ இந்த கூட்டாளி அந்த நடித்தவங்கெல்லாம் அந்த குரூப்லலாம் போட வந்து நிறைய பேர் விஷ் பண்ணி நல்ல கதை இப்படி நல்ல ஒரு எல்லாரும் சொல்லப்பட வேண்டிய கதைலாம் சொல்லி நிறைய விஷ் பண்ணுவாங்க.
ஆ ஆ
அப்போ எல்லாம் புகழும் விவிக்தனுக்கே சேருவான்ட்டு சொல்லி.
எல்லா புகழும் விவிக்தனுக்கு சேரும். விவிக்தன் ஒரு நல்ல, எப்படி சொல்றது, ஒரு திரை குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தர் தான் விவிக்தன். முரளிதரன் அண்ணா, அவரும் வந்து ஒரு சிறப்பான நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர் வந்து பன்முக திறமை. அதுபோல அவருடைய அம்மா ஜானு முரளிதரன் அவரும் ஒரு பல்மு ப பன்முக திறமையாளர். எனவே நடிகர், நடிகை, தயாரிப்பாளர் அப்படின்னு சொல்லி பல திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒருத்தர். அந்த குடும்பத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒருத்தர் விவிக்தன். விவிக்தனை பொறுத்த வரைக்கும் இந்த திரைப்படம் அவருக்கான ஒரு சிறந்த படிக்கட்டாக அல்லது ஒரு சிறந்த அடித்தளமாக இந்த திரைப்படம் அமைந்திருக்கிறது. குறிப்பாக இந்த திடம் திரைப்படத்தை பொறுத்தவரையில் விவிக்தன் ஒரு நல்ல ஸ்டெப்பை வந்து எடுத்து வச்சிருக்கிறீங்க. அது நிச்சயமா உங்களுக்கான உயர்வைத்தான் கொண்டு வந்து சேர்க்க போகுது. எனவே உங்களுக்கான எதிர்காலம் எப்படி இருக்க வேண்டும் இந்த சினிமா துறையில் அப்படி என்ற ஒரு அடைவு மட்டத்தை வச்சிருக்கிறீங்களா?
சினிமா துறையில் பொறுத்த மட்டும் எந்த நோக்கத்தின்படி சினிமா உண்மையாக அப்படி இருக்கணும்னா நம்மளோட மட்டக்களப்பில் வளரணும். அதாவது இப்போ நிறைய பேர் உண்மையாக ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறாங்க, ஆனால் எல்லா ஷார்ட் ஃபிலிமும் வெளியில் வரல. நல்ல நல்ல கலைஞர்கள் எல்லாம் இருக்காங்க. இப்போ எனக்கே பெரிய ஷாக்கிங்காக இருந்தது, எங்களோட படத்தில் நடித்த உண்மையாக ஷரோனி உண்மையாக ஒரு நல்ல நடிகர். ஆனால் அவர் அவர் நடிக்கிறல பெருசாக, ஆனால் அவர் உண்மையான ஒரு நல்ல நடிகர், நல்லா நடிச்சிருந்தேன் அவர்.
ம்
அப்புறம் அந்த சின்ன பொடி என்ற ரெண்டு பேர் நடிச்சாங்க, சக்சன் ரொட்மேன், உண்மையாக நல்ல நடிகர்.
ம்
ஆனால் என்னென்னா அவங்க நடிக்கிறதில்ல. ஆனால் இப்படி இது நான் சொல்கிற இப்போ உதாரணம் வேறு ரெண்டு மூணு இல்லை, நிறைய பேர் இருக்காங்க இப்படி நிச்சயமாக இருக்காங்க.
ம் நிச்சயமா
அதே நேரத்தில் எந்த ம கருப்பொருள் என்னென்னா இப்போ நம்மளோட நாட்டு சினிமா வளரும்.
ம்
ஏண்டா இப்போ இப்போ வெளிநாட்டு சினிமாவை தான் நாங்கள் கூட பார்க்க, இந்தியாவில் வந்து பார்க்க இந்த சினிமாஸ் பார்க்கணும்.
ம்
ஆனால் நம்மளோட நாட்டிலையும் நல்ல நல்ல சினிமாக்கள் வருது. இப்போ யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு, கண்டி, நிறைய இடங்கள்லேருந்து சினிமா வருது.
ம்
ஆனால் அதெல்லாம் நல்ல சினிமா, அதுகள் வளரணும்.
எங்களுடைய கலைஞர்களுக்கு அங்கீகாரத்தை கொடுக்கிறோம்.
எங்களோட அங்கி அங்கீகாரம் கொடுக்கணும்.
நிச்சயமாக எங்களுடைய திரைத்துறை சார்ந்தவர்கள் மட்டுமல்ல, எங்களுடைய துறை சார்ந்து பயணிக்கக்கூடிய எங்களுடைய நம்மவர்கள் இலங்கையிலே மட்டக்களப்பு, யாழ்ப்பாணம், மலையகம் என அத்தனை இடங்களிலும் இருக்கக்கூடிய எங்கள் கலைஞர்களினுடைய எதிர்காலம் வளரணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அவர்களுக்கான ஒரு நல்ல அங்கீகாரத்தை கொடுக்க வேண்டும். அவர்களுடைய அந்த கலைப்படைப்புகளுக்கான ஒரு நல்ல அங்கீகாரத்தை கொடுக்க வேண்டும். அதற்கு நீங்கள் எல்லாம் தான் முயற்சிக்க வேண்டும். நீங்கள் கொடுக்கக்கூடிய அங்கீகாரம், நீங்கள் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த அவர்களுக்கான அந்த பாராட்டுக்கள், அதுதான் இன்னும் சிறப்பாக அவர்களை இந்த துறை நோக்கி நகர்த்தும். அது ஒரு நல்ல எதிர்காலத்தை அவர்களுக்கு ஏற்படுத்தும். இறுதியாக குறிப்பாக நாங்கள் உங்கள்கிட்ட கேட்கக்கூடிய விஷயம், இந்த துறையில உங்களுக்கான ஒரு இலக்கை நீங்கள் நிர்ணயித்துக் கொண்டால் இந்த சினிமாவில் உங்களுக்கான ஒரு இலக்கு எதுவாக இருக்கும்? ஒரு முழு நீள திரையை கொண்டு வர வேண்டுமா, அல்லது தென்னிந்திய சினிமாவுக்கு அதற்கு ஈக்குவலாக ஏதாவது ஒரு ஒரு பிரம்மாண்டத்தை கொடுக்க வேண்டுமா, அல்லது எப்படியான ஒரு இலக்கை வைத்திருக்கிறீர்கள் இந்த துறை சார்ந்து சாதிக்க வேண்டும் என்றதில்?
எங்களுக்கு இந்த துறை சார்ந்து சாதிக்க வேணும்ன்ற மினி ஸ்டூடியோஸ் சார்பாக நாங்கள் சொல்லணும்னா இப்போதைக்கு நாங்கள் ஒரு அங்கீகாரமான ஸ்டூடியோவாக இன்னும் நாங்கள் அதை செய்யலை, ஆனால் உருவாக்கவில்லை.
உருவாக்கவில்லை.
நாங்கள் கண் எதிர்காலத்தில் நிச்சயமாக அது ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ஸ்டூடியோவாக நாங்கள் அதை உருவாக்குவோம்.
எதிர்காலத்தில் உருவாக்கும்
அதே நேரத்தில் நாங்கள் முழு நீள படம் செய்கிறது எங்களோட பிளான். அதே நேரத்தில் பெஸ்ட்டான படங்கள் எங்களை பொறுத்த மட்டும் இப்போ நீங்கள் மினி ஸ்டூடியோஸ் எடுத்து பார்த்துருந்தீங்கன்னா ஒவ்வொரு தரமும் ஒவ்வொரு கலைஞர்கள் இருப்பாங்க. அதாவது இப்போ ஷரோனித் ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணால் ரெண்டாவது தரம் நான் பண்ணுவேன், இல்லை வேற ஒருத்தன் வந்தாலும் அவனுக்கும் ஒரு வாய்ப்பை கொடுக்குற மாதிரி நாங்கள் ப்ரொ ப்ரொடியூஸ் பண் ப்ரொடக்ஷன் பண்ணி அவனை டைரக்ட் பண்ண வச்சு அப்படி போவோம்.
ப்ரொடக்ஷன் ஆ
காரணம் என்னென்னா கலைஞர்கள் எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்கணும், அவங்களோட கலைஞர் சினிமாவை வளரணும். அவங்க இப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு டைரக்டர்ஸ்லேருந்து ஒவ்வொரு கதை வரும்.
ம்
அந்த ஒவ்வொரு கதையும் வச்சு நாம் ஒரு ஒரு புது சினிமாவே உருவாக்கிடலாம்.
நல்ல சினிமாவை உருவாக்க வேண்டும்.
இப்போ தென்னிந்தியாவை பொறுத்த மட்டும் சினிமா துறை வளர்ந்தண்டா எல்லாரும் ஒன்றிணை ஒன்று அதே மாதிரி ஒரு சினிமா உருவாக்கம்ன்றான் எங்களோட நோக்கமும்.
ம் அதுக்குரிய ஒன்று அதைத்தான் நாங்களும் எதிர்பார்க்கிறோம். எனவே ஒரு நல்ல முயற்சி, அவர்களுடைய முயற்சி எதிர்காலத்திலே எல்லோரையும் ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு நல்ல சினிமாவை, எல்லாருக்கும் சந்தர்ப்பங்களை வழங்கக்கூடிய ஒரு நல்ல சினிமாவை மட்டக்களப்பிலே இருந்து உருவாக்க வேண்டும். அதற்கு எங்களுடைய விவிக்தன், ஷெரோனித் ரெண்டு பேருமே வந்து நிச்சயமாக பங்களிப்பு செய்வார்கள் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கும் இருக்கின்றது. எனவே எதிர்வரும் காலத்துல ஒரு முழுநீள திரைப்படத்தோடு நாங்கள் விவிக்தனை பார்க்கலாம். அதுபோல ஷெரோனித்தும் வந்து அதற்கு கொஞ்சமும் சளைத்தவர்கள். எனக்கு தெரியும், அவருடைய திரைத்துறையிலே வந்து அவர் உதவி இயக்குநராக ஒரு அழகான திரைப்படத்திலே பணியாற்றியிருந்தார். உண்மையிலே எனக்கும் அது பாராட்டக்கூடிய ஒரு திரைப்படமாக அமைந்திருந்தது அவருடைய திரைப்படம். எனவே கூட்டாளி திரைப்படம் அவரை ஒரு நல்ல கலைஞராக, அல்லது நல்ல ஒரு உதவி இயக்குநராக அங்கீகாரப்படுத்தியிருந்தது. அதுபோல விவிக்தனையும் இந்த திரைப்படம் நிச்சயமாக ஒரு நல்ல இயக்குநராக அறிமுகப்படுத்தி இருக்கின்றது, அங்கீகாரத்தை வழங்கி இருக்கின்றது. எனவே ஒரு சிறப்பு மிக்க ஒரு நேர்காணலை இன்றைய தினமும் நாங்கள் நிகழ்த்தி இருக்கிறோம். இன்றைய தினம் எங்களுடைய அன்பான அழைப்பை ஏற்று வருகை தந்த உங்க ரெண்டு பேருக்குமே எங்களுடைய நன்றி Minnal டுவெண்ட்டி ஃபோர் சார்பா.
Thank you.
எனவே இன்றைய தினம் ஒரு சிறப்பான நேர்காணலில் இணைந்து கொண்டிருக்கிறோம். ஒரு சிறப்பான நேர்காணலில் எங்களுடைய கலைஞர்கள் இரண்டு பேருமே சின்ன சின்ன ஆட்களா இருந்தாலும் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய அந்த திரைப்படைப்பு தான் ஒரு முக்கியமான படைப்பு. எனவே அந்த படைப்பையும் நாங்கள் அடையாளப்படுத்தி இருக்கிறோம், அங்கீகாரப்படுத்தி இருக்கிறோம். எனவே இன்றைய தினமும் ஒரு சிறப்பான நேர்காணலில் உங்கள் எல்லோரையும் சந்தித்ததில் மிகுந்த மகிழ்ச்சி. மீண்டும் மற்றும் ஒரு நேர்காணலில் Minnal டுவெண்ட்டி ஃபோர் சார்பாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
களுவாஞ்சிக்குடி நகரில் Mahesh medical pharmacy and grocery. உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான மருந்து பொருட்கள், மருத்துவ உபகரணங்கள் அனைத்தையும் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள சந்தை வீதி, பட்டிருப்பு, களுவாஞ்சிக்குடி எனும் முகவரியில் உங்களின் தேவை நாடி சேவை வழங்குகின்றார்கள் Mahesh medical pharmacy and grocery.